இது மழை பிடிக்காத மனிதனு ஒரு கவிதையான தலைப்பு சசிசியார் படமாக இருக்குன்னு வந்தால் ட்ரெய்லர் பார்த்தா மிஸ்கின் படமாக இருந்தது ஒரு வேறு எதிர்வார் படம் வந்தால் வேறு மாதிரி இருக்குது சார் ரொம்ப அழகாக இருந்தது மில்டன் சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது உங்களுடைய விஷுவல்ஸ் ஒரு நம்பிக்கையை தருது ப ட்ரெய்லர் இது வந்து இந்த படத்துக்கு விழா வர்றதுன்றது நான் இந்த எல்லாம் வரல இது எல்லாமே என்னோடய ஓன் யூனிட் மாறுது ஏன்னா அதில் வந்து கமல் கமல்புரா சார் வர முடியல பிரதீப் வந்திருக்காரு ஸோ இவங்க எல்லாேருமே வந்து இந்த சினிமாவுக்குள்ளே வந்து நிறையா அவங்கள கான்ட்ரிபியூட் பண்ணி நிறையா லாப நஷ்டங்களை சந்திச்சு கடைசியாக நிறையா நஷ்டங்களை சந்திச்சு இந்த சினிமா நம்ம கொடுக்கும் இந்த சினிமா கொடுக்கும் நம்பிக்கோட நிறைய வேறு வேறு தொல்லுந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு இந்த சினிமாவுக்குள்ளே இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க அவங்க அந்த மாதிரி நாலு பேர் இருக்கிறன்னா எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அது மாதிரி தான் நான் இவங்களுக்கெல்லாம் வந்து நன்றி கடன் கடன் பட்டிருக்கேன் நிறையா இருக்குது அதனால் இந்த இடத்துக்கு வர வேண்டியது என்பது ஒரு கடமை இன்றைக்கி கமல் சார் வர முடியல அவருடைய தந்தையார் உடல்நிலை சரியானால் ஸோ இன்றைக்கி என்னென்னா சார் அது என்னென்னா இந்த விழாவில் வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன் நான் வந்தோன்னே ஏன்னா அது வந்து சமீபத்தில் ஓடுற படங்கள் நம்பிக்கையாக இருக்குது தெலுங்கில் ஓடுற படம் நம்பிக்கையாக இருக்குது அந்த ஓடின படங்கள் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய சினோரியா மாதிரி ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு தமிழ் சினிமா இருக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு சினிமாவில் ஒரு படம் இருபது கோடி ரூபா தமிழ்நாடு தேட்டரிக்கில் கலெக்ட் பண்ணிச்சுன்னா அது இருபது கோடி ரூபாய் டிஜிட்டல் விற்கும் இன்னைக்கு இருபது கோடி ரூபா கலெக்ட் பண்ண படம் வந்து மூணு கோடி ரூபாய் டிஜிட்டல் விற்கிது ஸோ என்ன மாதிரி ரேஷியோல இந்த பிஸ்னஸ் ஃபாலோ ஆயிருக்குன்றதே எங்களால் வந்து இமேஜினே பண்ண முடியல இது வந்து மீடியா நண்பர்கள் வந்து இது ஒரு சரியான கோணத்தில் தமிழ் சினிமாவோட நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன் தெலுங்குல ஒரு படம் சின்ன படம் ஹிட் ஆச்சுன்னா அறுபது கோடி சேருங்கிறாங்க நூறு கோடி சேருங்கிறாங்க பெரிய படம் வந்துச்சுன்னா இரநூறு பண்ணுச்சு முந்நூறு பண்ணுச்சு அறுநூறு பண்ணுச்சு இது எல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை ஏன்னா தேட்டருக்குள் கூட உள்ளே வரக்கூடிய ஆடியன்ஸே நம்ம முற்றிலுமாக இழந்து விட்டோம் ஏதோ ஒரு படம் ஓடுதுன்னா அந்த படம் கூட அது நாற்பது ரூபா பண்ண வேண்டிய படம் இருபது ரூபா பண்ணியிருக்கு அதுதான் உண்மை இன்றைக்கி ஒரு கர்டன் பண்ணிடுச்சு மகாராஜா பண்ணிடுச்சுன்னு பேசிட்டு இருக்கணும் அந்த படம்லாம் இதை விட டபுள் பண்ண வேண்டிய படங்கள் அதே படங்கள் வேண்டாம் அந் இந்த தரம் இந்த வெற்றி ஆந்திராவாக இருந்துச்சு இருந்துச்சுன்னா இது வந்து அதோடைய கலெக்ஷன் நாம் நாற்பத்தம்பது கோடி நம்ம இருபது கோடி பெண்ணு அதிலேயே சந்தோஷமாயிட்டு இருபது கோடி பெண்ணிடுச்சு நிறையா பெண் அடிச்சுன்னு சொல்லிட்டுருக்கோம் அது இருபது கோடி அல்ல அதோட படத்தோட வலி நாற்பது கோடி அது ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய படங்கள் வந்து ஆந்திராவில் பண்ணது எல்லாமே பண்ணதுன்னா அங்கே வந்து தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ்க்கு இன்னும் அந்த ஆசை இருக்குது உள்ளே வந்துட்டுருக்காங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு இங்கே நம்ம ரொம்ப ஆடியன்ஸ் இழந்து போய் தவிக்கிறோம் ப்ரொடியூசர்ஸ் வந்து எவ்வளோ தூரம் லாஸ் ஆகுறாங்களோ அது வந்து தான் அது வந்து உங்களுக்கு வந்து தலைமறை அங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா உடம்பு தூரம் பரவும் அதை வந்து நம்ம ரைட் சென்ஸில் எல்லோரும் புரிஞ்சுக்கணும் இன்றைக்கி தயாரிப்பாளன்ற ஒரு தலை உருண்டுருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் மீதியில் இருக்கிற பாட்டில இருக்கிற எல்லாம் ஸ்பேர் பிரெயின் டெட் ஆனதுக்கப்புறம் எல்லாம் வேஸ்ட்டு அந்த சூழ்நிலைக்கு தான் இன்னைக்கு தயாரிப்பாளர்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க அதனால் வந்து என்ன என்னுடைய வேண்டுகோள்லாம் என்னென்னா மீடியா நண்பர்கள் முறுக்காக இந்த விமர்சனங்களில் கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் நம்ம ஒரு பொறுப்புணர்வு கூட நடந்து நினைக்கிறேன் நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு தீ வைக்கதான் நினச்சிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு வைக்கிறாங்க அதை தீ உங்கள் வீட்டுக்கு பரவறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது அந்த தயாரிப்பாளன்ற ஒரு தலை சாஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில் வேறு யாரும் யாரையும் கபாத்த பொறுத்து இல்லை ப்ரொஃபஷனல் ப்ரொடியூசர்ஸ் போனதுக்கப்புறம் நீ கார்பரேட் நம்ப இசையாக நடுவில் கார்ப்பரேட்டில் வந்து எடுத்தாங்க என்னாச்சு நீங்கள் பார்த்தீங்க அதனால் தயாரிப்பாளர்களுடைய நிலைமைகள் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு ஒரு படத்தில் அல்டிமேட்டாக யார் லூஸ் ஆகிறாங்கன்னா ப்ரொடியூசர் தான் லூஸ் ஆகிட்ருக்காங்க படம் ஆரம்பித்து முடிச்சதுக்கப்புறம் அத்தனை பேர்த்துக்கும் ஏதோ அவங்களுக்கு பேசின சம்பளம் கிடச்சதோ நைன்ட்டி பர்சன்ட் கிடச்சதோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிடச்சதோ ஏதோ கிடைச்சதோ இல்லை இல்லை ஆனால் தயாரிப்ப நிலமை அப்படி இல்லை இன்றைக்கி ஒரு படம் ஹிட்டு கொடுத்தா கூட அந்த படத்தை வெளியே கொண்டாந்து விற்க முடியல இருபது கோடிக்கு விற்றா நமக்கு இருபது கோடி டிஜிட்டல் விற்கும் சேட்டிலைட் விற்கும் நம்ம ஐம்பது கோடி பண்ணலான்னு ஆசைப்பட்டிருந்த சினிமாலாம் போய் இருபது கோடிக்கு விற்றாச்சு நீ ரெண்டே முக்கால் கோடிக்கு அந்த படத்தை டிஜிட்டல் விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தமிழ் சினிமா தள்ளப்பட்டிருக்கு அவ்வளோ மோசமான சூழ்நிலையில் இன்னும் படம் எடுத்துகிட்டு இருக்கிற தயாரிப்பில் பாடலுக்கு பார்த்து நீங்கள் வந்து உண்மையாகவே பெருமைப்படணும் அவங்களுக்கெல்லாம் உற்சாகப்படுத்தணும் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் குறிப்பாக விமர்சனங்கள்ங்கிற பேரில் செஞ்சு எந்த படத்தையும் தயவு செஞ்சு கொள்ள பண்ணாதீங்க ரொம்ப நூறு சதவீதம் சரியான படத்தை நம்ம எடுத்துடவே முடியாது எல்லா வீட்டு பிள்ளைங்களும் நூறு மார்க் எடுக்கிறது இல்லை ஏதாவது நாற்பது ஐம்பது பாஸ் மார்க் கொஞ்சம் எண்பது எழுபத்தி ஐம்பதுன்னு எல்லாமே இருக்குது எல்லார் வீட்லேயும் எல்லா குழந்தைகளும் அப்படி இருப்பாங்க நம்ம எல்லாத்தையும் நம்ம என்கரேஜ் பண்ணுறோம் எல்லாத்தையும் ஆதரிக்கிறோம் எல்லாத்தையும் படிக்க வைக்கிறோம் எல்லாரும் வராங்க அந்த மாதிரி எல்லா படங்களையும் கொஞ்சம் குறைகளை கொஞ்சம் சொல்கிற மாதிரி சொல்லி அந்த படத்துக்கு ஆடியன்ஸ் வரவிடாமல் பண்ணுற விமர்சனத்தை தயவுசிங் இது இந்த படத்துக்கு போகாதீங்க இந்த தேட்டருக்கு போகாதீங்க இப்படி சொல்லி சொல்லி எல்லாரையும் சாவடிச்சுட்டு எல்லாத்தையும் சுடுகாடாகி நீங்கள் எங்கே போய் எங்கே போகிறீங்க சுடுகாட்டில் தனியாகன்றாலும் ஒன்று ஒரு நாளைக்கு நீங்கள்லாம் விமர்சனம் பண்ணுறவங்களுக்காக சொல்லிக்கிறேன் நான் அதனால் நம்ம எல்லோரும் இது ஒரு குடும்பம் இதெல்லாம் ஆளால் ஒரு செயற்பாட்டு விரைங்கிறது புடிவு அதை டெட் பண்ணிட வேணான்றது எல்லாரையும் நான் மீடியாவுக்கு குறிப்பாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு கேட்டுக்கிறேன் அதே மாதிரி வந்து விளம்பரத்தை கூட இன்னும் கூட முடிஞ்ச வரைக்கும் ஏன்னா அது பட்ஜெட் இருக்குதோ இல்லையோ கொஞ்சம் வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த ஆடியன்ஸ் உள்ளே வச்சு உள்ளே வர வச்சு இந்த சினிமாவை நம்ம இன்னும் அதிகமாக நம்ம வந்து ஜெயிக்க வச்சோம்னா கூடவே நாமளும் ஜெயிச்சுட்டே போவோம் ஒரு சினிமா ஜெயிச்சா ஒரு ப்ரொடியூசராக ஜெயிக்கிறார் அந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் வேலை செஞ்சவங்க எல்லோரும் அதுக்கப்புறம் மீடியா விளம்பரம் எல்லாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சம்பாதிக்கிது ஒரு படம் தோற்றுப்பானாலும் இன்னும் ப்ரொடியூசர் மட்டும் வெளியே போயிடுறாங்க ஸோ இது என்னுடைய வேண்டுகோளாக இது ஒரு விமர்சனமாக எடுத்துக்காமல் இது ஒரு வேண்டுகோளை எடுத்துகிட்டு மீடியா நண்பர்கள் ஒத்துழைக்கணும்ன்றது என்னுடைய முதல் வேண்டுகோள் இதில் இரண்டாவதாக இந்த படத்தில் வந்து விஜய் மில்டன் சார் ஒரு அற்புதமான டெக்னீஷியன் அவர் வந்து அவரை பற்றி நான் ஒன்றும் அறிமுகமே சொல்ல வேண்டியதில்லை அப்படி ஒரு அற்புதமான டெக்னீஷியன் அவருடைய முழு திறமையும் இதில் காட்டியிருப்பான்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இதில் வந்து விஜய் மில்டன் வந்து ஜெயிக்கணும் அவருடைய திறமைகள் வழிபடனால் அவருடைய திறமை டேரக்டராக தான் இனிமேல் அவர் வந்து அவருடைய ப்ரூவ் பண்ணணும் அவருடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் அந்த படத்தில் எல்லா டெக்னீஷியன்ஸ் நிறைய வேலை பார்த்துக்காங்க எல்லோருடைய வாழ்த்துக்கள் முழுப்பாக வந்து விஜயாந்தியன் சாருக்கு வந்து ஆனால் அவர் வந்து மலை பிடிக்காத மனிதன் இல்லை அது வந்து ஒரு தலைக்கணம் பிடிக்காத மனிதன் முதல்ல கர்வம் பிடிக்காத மனிதன் பேராசை பிடிக்காத மனிதன் எல்லாம் நல்ல மனிதன் ஆனாலும் அவருக்கு இன்னும் அவர் அவர் அவருடைய ஏற்ற அவருடைய மனசுக்கு ஏற்ற வெற்றிகளை இன்னும் அவர் வந்து ரீச் பண்ணாமல் இருக்கிறது ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது இந்த படத்தில் அது தீரணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன் மொத்த மீடியாவே வேண்டி உங்களையே கடவுள்மா நினச்சி நான் வேண்டிக்கிறேன் இதை நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா அந்த மாதிரி டெடிக்கேட்டடாக வேலை செய்கிற ஒரு ஹீரோ ரொம்ப ரீசனபுளாக எல்லாத்துலேயும் நடந்துக்கிற ஒரு ஹீரோ இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய தேராகிற ஹீரோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்படியே கிளம்பி ஓடி வந்து ஸ்டேஜில் நிற்கிற ஹீரோ என்ன கொடுத்தாலும் அதை வாங்கிட்டு திருப்தியாக வேலை செய்கிற ஹீரோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் எந்த தொந்தரவும் பண்ணாத ஒரு ஹீரோ இது எத்தனை படத்தில் எத்தனை இடத்துல எந்த இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் இருக்க இந்த மாதிரி விரல் வீட்டு எண்ணிடலாம் அப்படி ஒருத்தருக்கு நிறைய வெற்றிகள் வரணும் அவர் நிறைய ஜெயிக்கணும் அவருடைய மொழியும் வேதனையும் குறையணும் எல்லா இடத்துலையும் அதை வந்து அவர் ஒன்றும் பேராசியப்படுத்தமான லக்ஸுரி லைஃப் வாழ்ற ஒரு கிடையாது ரொம்ப மிக மிக எளிமையான வாழ்க்கை வாழ்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஒரு மிடில் கிளாஸ் மேன் அவர் அவர் என்ன இருந்தாலும் இல்லாட்டி இன்னொன்று இன்னும் ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் அப்படியே தான் அவரோட லைஃப் ஸ்டைல் இருக்கும் அது வந்து அவர் எதுவுமே மாற்றிக்க போகிறது இல்லை அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஜெயிக்கிறோன்றது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய பிரார்த்தனை அது வந்து ஒரு வகையில் இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது சினிமா தமிழ் சினிமாவுக்கும் நல்லது இது வந்து முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன் என்னென்னு அந்த வகையில் இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமையணும் நிச்சயமாக வசூல் ரீதியாக நல்ல படமாக அமையணும் இதுவும் கூட பார்த்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம் முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்கில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் இந்த படத்தினுடைய வெற்றி தோல்வி முழுமையாக அவங்க பாதிக்கும் வெற்றிக்கு வந்து எல்லாரும் ஆயிரம் சொந்தங்கள் வந்து நிற்பாங்க எல்லோரும் நிற்பாங்க ஆனால் தோல்வியே அடையக்கூடாது பெரிய வெற்றி அடையணும் இதை நிறையா சம்பாதிக்கணுன்றது என்னுடைய ஆசை என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கு முக்கியமாக நான் வந்து இந்த திருப்பி திருப்பி சொல்கிறேன் இந்த மீடியாவுக்கு தயவு செஞ்சு கோப்பரேட் பண்ணுங்கள் இது வந்து ஒரு ஈகோவாக எடுத்துட்டு நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது நீ எப்படி விமர்சனம் பண்ணுறவங்கள கேட்கலாம் அப்படிலாம் தயவு செஞ்சு பேசாமல் நான் வந்து இது வரைக்கும் வன்மையாக கண்டித்த நான் விமர்சனங்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன் அதையெல்லாம் மறந்துட்டு இந்த சினிமாவை காப்பாற்றலாம் கொஞ்சம் எல்லாரையும் காப்பாற்றலாம் இந்த சினிமா நல்லா விட்டோம் தமிழ் சினிமாவுக்கு தேட்டர் ஆடியன்ஸ் வரவீங்க ஆடியன்ஸ்குக்கு தேட்டருக்கு வர தான் நம்ம எல்லோரும் பிழைக்க முடியும் வராத வராத தேட்டர் பக்கம் வராது இந்த படத்துக்கு வராது அப்படிலாம் சொல்லாத நிறுத்திட்டு நல்ல தரமான விமர்சனங்களை தருமாறு உங்களை எல்லாம் பணிவன்போடு மன்றாடி கேட்டுக்கொண்டு இந்த படம் வெட்டியிட இறைவனை வேண்டி வாழ்த்துக்கிறேன் நன்றி